போடியா போடியா 24 25 நீங்கள் 25 நீங்க அத்தனை தம்பி கதைக்க கூடாது ஐயா.
அருள்மறை சிரத்தேராம் சிற்பரவி ஓமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்பனம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
திரும்ப சொல்ல போற இதை கேளுங்க வேகமா. 1 2 3 4 5 6 7 8 8 7 6 5 4 3 நெக்ஸ்ட் 8. அடுத்தது 1 2 3 4 5 6 7 8 8 7 6 5 4 3 6 8.
எடுத்து உங்களோட பொருளாதாரத்தை வளர்க்கறதுக்காக நாங்களே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். எங்களுக்கு கூடிய பொருளாதாரத்தை நாங்கள் பொருளாதார தேவைகளை நிறைவேற்றுவதற்காக. ஆகவே பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றால் நாங்கள் தொழிலில் ஈடுபட வேண்டும்.
ஆ எடுத்து விட எடுத்து விட அவ்வளோ ஒடியார் நிற்கிறேன்.
இல்லாட்டியும் பரவாயில்லை, மறுபடியும் அங்கே வருவாங்க.
வடியும் மதிந்த வடியும் நிற்குது.
அவன் வெளியாக நிற்கிறான். அவன் தான் அதில் ரெண்டு அவன் குழாம் போடு. அவனுக்கு
அவனை கூட கூட
அந்த எங்க ஜெட் விளையாட்டு வந்து தெரியுமா? அடிச்சு போட்டு வர்றோம்.
அது இவர் தான் மதியண்டி ஆள். மதியண்டு மதியானது.
அது
ஆ முன்னு முன்னு இல்லை ஜெரின் டேம் எங்களுடைய தான் உண்டு. ஜெரின் டேம் தெரியல போல.
நிரந்தரமா அதுக்குள்ள டைட்டாக கொடுக்கணும்.
வேறு தான் வெயிட்டிங் கொண்டு வீட்டில் ஆள் நான் கூப்பிட்டோன்னு வந்தேன்.
இதுக்கு கரண்டாக கொடுக்கணும், இதுக்கு ஏர் ப்ரெஷரும் கொடுக்கணும். சரி, ஏர் ப்ரெஷரும் கொடுக்கணும். இந்த அதில் லைன் ஒன்று வருது, அதால் வந்து இதை கனெக்ட் பண்ணி பார்த்து கொடுக்கணும்.
அடுத்த
ஏர் இதில் போட்டு இது மட்டும் இல்லை.
அங்கால நிற்கிறதே சார், அங்கால நிற்கிறத நெஞ்சால விட்டு அப்படி ரொட்டேஷன்.
இந்த முதல்ல தான் இது வந்து கொடுக்கணும். டீசல் இன்ஜின் டீசல் இன்ஜின் வந்து உங்களுக்கு எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் தான் இருக்கு. எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் இந்த மாதிரி
ஹெல்ப்.
டீசல் இன்ஜின் வந்து நவீனமான ஏன்னா பெட்ரோல்.
கடை முகப்பு புனைதல்.
கிளாஸ் தானே கரல் கொடுக்குறது.
அது வந்து என்னன்னா அந்த இதில் இப்போ டேங்கல்ல இருக்குல்ல, ஓட்டையெல்லாம் போய் அந்த கலர்ல இருக்கு. இப்போ நீங்கள் இதுக்கு வந்து இங்கே
செய்யுங்க. ஆட்டோமொபைல் எடுத்துறீங்களா அங்கால? இந்த ஆட்டோமொபைல் இது இது எலக்ட்ரிக்கல் மேலே.
சரியான சேஃப்டி முக்கியம். சரியா?
ப்ளக் க்ளீன் பண்ணுறது, ப்ளக் க்ளீன் பண்ணுறதெல்லாம் காணாது, டைம் காணாது.
தொடர்ந்து கரண்ட் என்ன நடக்கும்? கரண்ட் ஒன்று பிடிக்கிற கார்பன் பிடிக்கும். கார்பன் க்ளீன் பண்ணுறது தான். இதை போடுறோம். மண் வந்து கார்பன் க்ளீன் பண்ணுறோம். ஏர் கிளீனர் கொடுக்க காற்றெல்லாம் இந்த கார்பன் எல்லாத்தையும்.
நீங்கள் போன வாங்க எழுதுங்க அப்போ. 7 A B C D E F G H அதில் ஒவ்வொரு
உள்ளுக்கு போய் அந்த ஒரு இது ப்ளம்பிங் அந்த இது அந்த வாட்டருக்கு ப்ரெஷர் போடுறது இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக செய்து அதனால் பார்த்தது. அங்கால முன்ஹோல் அங்கால பக்கம் இந்த ஐசிடி லேப், அது வந்து அந்த ஐசிடி லேப் முடியுது. அதுக்கு பக்கத்தில் ட்ராயிங் இருக்கு. போய் அதை கீறுற அந்த அடிமட்டத்துக்கு பேர் என்ன, அங்கால அந்த அந்த பேர் இப்படி அடிமட்டம் பெருசாக இருக்குது, அது இதெல்லாம் பார்த்தேன். அப்புறம் இப்படி நல்ல மாடலாக தான் இருக்குது. அதை விட எங்கால அங்கே அந்த ஹோலுக்கு போய் அந்த இது அந்த அந்த அங்காளி பக்கத்தில் போன
பேர் கேமுவல். நாங்கள் முதல்ல அந்த ட்ராயிங் ரூம் 1 அந்த ரூமில் போய் அந்த வரைவு திட்டங்கள் எப்படி வரைகிறது, அப்புறம் அந்த இந்த எங்களோட இலங்கையின் பரப்பளவு வந்து அளவுங்களை எப்படி பிரிக்கிறது, அதை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது, அதெல்லாம் ஒரு அண்ணா செய்து காட்டினவர். அதை நாங்களும் பார்த்து கஷ்டம்தான் இப்படி செய்து பார்த்து நாங்கள். பிறகு நாங்கள் இந்த அலுமினியம் ரூமில் போய் அந்த ஒவ்வொரு துளைகருவி அதில் பயன்பாடுகள் எல்லாம் பார்த்து நாங்கள் அதை அவர் செய்து பார்க்கவும் விட்டவர். பிறகு நாங்கள் ஒன் பண்ண வைக்கிறது, அது எந்தெந்த அறைகள் வீடுகளில் ஒன் பண்ண வைக்கிறது அதெல்லாம் பார்த்து நாங்கள் அவர் செய்து காட்டுவார். பிறகு அங்கால பில்டிங் பக்கம் இருக்கிற எங்களை இதை பார்த்து நாங்கள் என்ன சாமான்
ஆட்டோமொபைல். ஆட்டோமொபைல்.
ஓ, இந்த ஒட்டுற அந்த மெஷின் ரூமில் போனாங்க. அங்கே போய் இந்த இரும்பு ஒட்டுற அந்த
லேத் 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 என்ன கடைச்சல்.
அந்த கடை
கடைச்சல் கடைச்சல் கடைகிறது.
அந்த கடைசியில் இந்த இதை அந்த பாயிண்ட் அதை செய்து காட்டினவர். பிறகு இங்கே வந்து பிறகு இப்படி
சரி.
நான் வந்து ப்ளம்பிங் பற்றின விஷயங்கள், அதாவது பிவிசி பைப் அதெல்லாம் என்னென்ன அவங்க வந்து பொருத்தினம், அவங்க சொல்லிக் கொடுக்குற விதம், அந்த டீச்சிங் அண்டு மெத்தட், அந்த டீச்சிங் மெத்தட் அவங்க எப்படி சொல்கிறாங்க என்றதையும் நான் அவங்கள்ட்ட இருந்து ஒரு கற்றுக்கொண்ட விஷயம். மற்றது எப்படி ஒரு கிளாஸை கட் பண்ணுறது, மற்றது எப்படி கிளாஸை கட் பண்ணுறதுக்கு என்னென்ன நாங்கள் சேஃப்டி கேஜெட்ஸ் பாவிக்கணும் என்றதையும் நான் பார்த்தேன். நான் மற்றது இந்த ஒரு ட்ராவிங் மூலம் ஒரு வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு அந்த எலக்ட்ரிக்கல் அந்த அதை இப்போ நாங்கள் இந்த டிராஃபிக் சிக்னலில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு அந்த செயற்படுற ஒரு மிஷினில் ஒரு கோடிங் ஒன்று இருக்குது. அந்த கோடிங்கை எப்படி அவங்க செய்கிறாங்க, என்ன மாதிரி செய்கிறாங்க, எதில் வச்சு செய்கிறாங்க என்ற வச்சு நான் கண்டு கொண்டேன் நான். மற்றும் thank you.
பில்டிங்கில் போய் மோட்டார் சைக்கிள் அண்ட் கார் பார்ட்ஸை பற்றி பார்த்துனாங்க.
அவன் 7 தான் கொண்டாங்க லிஸ்ட்.
அப்படியே அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு பார்ட்ஸுக்குள்ளே போய் எப்படி கண்ணாடி வெட்டுறது, மற்றது எப்படி அந்த வீடுகளில் வர தண்ணிகளை நாங்கள் போக விடுறதுக்கு பப்புகள் எப்படி, அதோட பேருகள், அதோட பயன்பாடுகள் எல்லாம் பார்த்துனாங்க.
7B 7E 7
அப்படியே இங்கால வந்து மோட்டார் சைக்கிளை எப்படி நாங்கள் கேண்டில் பண்ணணும், மற்ற அதுக்கு பெட்ரோல் எல்லாம் நாங்கள் எப்படி விடணும், மற்ற அதை எப்படி பாதுகாப்பாக செயற்படுத்தணும்னு பார்த்துனாங்க.
AIHR
அப்படியே போய் எலக்ட்ரிக்கல் இதுக்குள்ளே போய் நாங்கள் எப்படி பல்பை இயங்க செய்யணும், மற்றது அதை எப்படி சுவிட்ச் எல்லாம் கேண்டில் பண்ணணும்னு பார்த்துட்டு பேருந்து ட்ராயிங் ரூமுக்கு போய் அங்கே அந்த அடிமட்டங்களோட பேரையும் அதுண்ட அளவு திட்டங்களையும் பார்த்துனாங்க.
எங்க 7 கதைக்கிறாங்க? கதைக்கலையா? கதைக்கலையா தம்பி?
பேருந்து அப்படியே வந்து அந்த எதிர்க்க இருக்கிற பில்டிங்கில் ஒரு இரும்பு கம்பியை எப்படி வட்டமாக்குறது, பேருந்து அதை எப்படி அது வளைஞ்சு வர மாதிரி செய்கிறன்றதை ஒரு சார் சொல்லி தந்தவர்.
அடிக்க அடிக்க அடிக்க
Thank you.
இந்த உள்ளுக்கு வந்த உடனே
இதை போடணும், இதை போடணும்.
நாங்கள் முதல்ல இந்த உள்ளுக்கு வந்த உடனேயே எக்ஸசைஸ் செஞ்ச உடனே அது முதல்ல எங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருந்தது. அதுக்கப்புறம் நேராக இங்கே வந்து அதில் அந்த அதிபர் உரையாற்றின பிறகு நாங்கள் இங்கேருந்து நேராக எலக்ட்ரிக்கல் லேபுக்குள்ளே போனாங்க. அங்கே போய் அதில் இருக்க அந்த சென்சார்ஸ் அதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, அதை என்னென்ன கண்ட்ரோல் பண்ணலாம், அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சில கேஜெட்ஸ் எல்லாம் எங்களுக்கு புதுசாக காட்டினவ. அதுக்கப்புறம் அதில் இருக்க மேல் ரூமுக்கு போய் நாங்கள் அதில் இருக்க அந்த அண்ணாமார் செஞ்ச அந்த கேஜெட்ஸ் எல்லாம் புதுசாக பார்த்து அதில் அண்ணாமார் அவங்க செஞ்ச அந்த மதர் போர்ட்ஸ் எல்லாம் வச்சு எங்களுக்கு ஒரு பாட்டு மாதிரி எல்லாம் செஞ்சு எங்களுக்கு காட்டினவை.
ஹலோ
அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அந்த சிக்னல் லைட்லாம் எப்படி இயங்குது அதுகளெல்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தவர் ஒரு சார். அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கீழே வந்து ட்ராயிங் ரூமுக்கு போனாங்க. அதில் பார்த்தா அந்த டீ ஷேப்பில் இருக்க அந்த ரோலர்ஸ் ஏன் பயன்படுத்துகிறாங்க, அது அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எப்படி செய்கிறது, எப்படி அதுக்கெல்லாம் பிளான் போடுறாங்களோ அதெல்லாம் பார்த்துனாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரூமுக்குள்ளே போய் அதுக்குள்ளே பார்த்துனாங்களா எப்படி அந்த இரும்பெல்லாம் அந்த வட்டமாக வெட்டுறாங்க, ஸ்கொயர் ஷேப் இரும்பெல்லாம் எப்படி ரவுண்டாக மாற்றுறாங்க, அதில் எப்படி என்னென்ன செய்யணும், எப்படி அதை வெட்டலாம், அதுகளெல்லாம் எங்களுக்கு ஒரு சார் சொல்லி தந்து அந்த அண்ணா செஞ்சு காட்டினவர். அதில் மற்றதுக்கு இன்னொரு ரூமுக்கு போயிருக்க நிறைய பல்ப்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அதெல்லாம் பார்த்துட்டு பிறகு ஒரு சின்ன பல்ப் மாதிரி ஒரு செட்டப் இருந்தால் அதுக்குள்ளே போய் எங்களோட சார் ஒரு கார்ட் போட்ட உடனே அதுக்குள்ளே அந்த லைட் எரியிற மாதிரி ஒரு செட்டப் இருந்தது. அதெல்லாம் பார்த்து முடித்த பிறகு நாங்கள் அந்த
ஹோல் ஓ
பார்த்து முடிஞ்ச பிறகு இன்டர்வல் விட்டாங்க. அது சாப்பிடலாம் முடிச்சுட்டு இங்கே எல்லாரும் விளையாண்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ரூமுக்குள்ளே போயிட்டு அதில் இருக்க பார்த்து நாங்கள் எப்படி எப்படி இந்த கம்ப்யூட்டர்ஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி எல்லாம் கிடைக்காத ஆட்கள் என்னென்ன செஞ்சால் இந்த இடத்துக்கு வந்து அந்த ஜாப்ஸ் எல்லாம் செய்ய முடியும், என்னென்ன கோர்ஸ் படிக்கலாம், அதெல்லாம் பார்த்துட்டு பிறகு ஒரு சார் வந்து எங்களுக்கு அந்த சர்ச் பண்ணால் உங்களுக்கு நன்மை எல்லாம் நடக்கும் அதெல்லாம் சொன்னவர். அதுக்கப்புறம் இந்த அலுமினியம் ரூம்குள்ளே வந்து எப்படி எப்படி இந்த இதெல்லாம் கேஜெட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அதெல்லாம் பார்த்துட்டு பக்கத்து ரூமுக்கு போய் கண்ணாடி எல்லாமே அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே சில கார் பார்ட்ஸ் எல்லாம் இருந்தால் அந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் பார்த்து அதில் இருக்க கேஜெட்ஸ் எப்படி அது செய்யப்படுது அதெல்லாம் பார்த்துட்டு பிறகு ஒரு கார் என்ஜின் ரூம் கராஜ் மாதிரி ஒரு இடத்துக்கு போனாங்க. அங்கே போனோடனே எப்படி அந்த காரெல்லாம் மேலே தூக்குறாங்க, லிஃப்ட் பண்ணி அதை தூக்குறாங்க, அதுக்கப்புறம் எப்படி அதை இறக்குறாங்க, என்னென்ன செய்யணும் அப்படியெல்லாம் பார்த்துட்டு சார் அதெல்லாம் செய்ய விட்டவர். பிறகு ஏன் அந்த படிக்கட்டு மாதிரி அந்த கிளியெல்லாம் இருக்குன்னு எங்களுக்கு விளங்கப்படுத்தி போட்டு பிறகு எங்களை அனுப்பி விட்டவர். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்துட்டோம்.
அங்கே ஒரு ரூமுக்குள்ளே போனாங்க. அந்த ரூமுக்குள்ளே அந்த இரும்பு அலுமினியம் எல்லாத்தையும் எப்படி வளைக்கிறது, அந்த பொறி எப்படி செய்கிறது, அது அந்த சதுரமாக இருக்கிறத எப்படி வட்டமாக மாற்றுறது எல்லாம் பார்த்தாங்க. அடுத்ததாக நாங்கள் ஒரு தையல் அறைக்குள்ளே போனாங்க. அங்கே எப்படி தைக்கிறது, அந்த மொடர்னான தையல் மிஷின் எல்லாம் என்னது என்றதெல்லாம் பார்த்துட்டு இன்னொரு ரூமுக்குள்ளே போய் அதில் அந்த காசு அடிப்பக்கத்தில் என்ன எல்லாம் இருக்குது, ட்ரக்குண்ட கீழே எல்லாம் என்ன இருக்குது, காரை மேலே எப்படி தூக்குறது, காரை எப்படி கீழே இறக்குறது ரெண்டெல்லாம் சொன்னாங்க. அதோட மோட்டார் பைக்குண்ட என்ஜின், அதில் இருக்கிற நட்டு எல்லாத்தையும் எப்படி கழட்டுறது, அந்த அப்படியே வந்து கொஞ்சம் விஷயம் சொன்னாங்க. அதுக்கு பிறகு எப்படி ட்ராயிங்ஸ் கீறுறதுண்டு, உலகத்தின் முழு பரப்பளவு எத்தனை, அந்த ரூலரில் வேறு வேறு வகையெல்லாம் என்னென்னு எல்லாம் காட்டி எல்லாம் விளங்கப்படுத்தி.
அந்த கார் பார்ட்ஸ் இருக்கிற இடத்துக்கு அதில் முன்னுக்கு சில பார்ட்ஸ் கலட்டி வச்சிருந்தவ, அது வழியாக நிற்கிற ஆம்புலன்ஸ் இந்த பார்ட்ஸ்ன்னு சொன்னவ. அதுக்கு அடுத்தது நாங்கள் போனது அந்த கண்ணாடி வெட்டுறது, அலுமினியம் வெட்டுற இடத்துக்கு. அதில் நாங்கள் பார்த்தது என்னென்னா, கண்ணாடி வெட்டேக்க அங்கே என்னென்ன சேஃப்டி பண்ணணும், அதோட அதை எப்படி பாதுகாப்பாக வெட்டுறது பார்த்தாங்க. அதுக்கு அடுத்ததாக நாங்கள் போன இடம் மோட்டார் சைக்கிளில் பார்ட்ஸ் வைக்கிற இடம்.
மைக்கை கிட்ட வைங்க.
அதில் ஏர் கம்ப்ரஸர்னு ஒன்று இருந்தா அது பாவிக்கிற விதம் பற்றியும் அதை எப்படி நாங்கள் தொழிற்படுத்துகிற விதம் பற்றியும் பார்த்துனாங்க. அது பேருந்து நாங்கள் போன இடம் எலக்ட்ரிக்கல் லேப். அதில் போய் பார்த்தது சென்சரால் இயங்குற ஒரு ஹோம் அப்ளியன்சஸ் இருக்கிற இடம் பார்த்தாங்க. அதுக்கு பேருந்து ரோவிங் லேபுக்கு ரோவிங் ரூமுக்கு போனாங்க. அங்கே போய் எங்களோட இலங்கை படத்தின் ஸ்கேல் எத்தனை ஒன்றுக்கு 50,000 அதெல்லாம் பார்த்துனாங்க. அதுக்கு பேருந்து போனது அந்த கிரவுண்டுக்கு முன்னுக்கு இருக்கிற இடம். அங்கே போய் பார்த்தது அப்படின்னா இரும்பை எப்படி திரட் மாதிரி மாற்றுறது, அந்த திரட்டை எப்படி நார்மல் ஷேப்புக்கு மாற்றுறதுன்னு பார்த்தோம்.
வணக்கம் அனைத்து மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு. உண்மையிலே யாழ் இந்து கல்லூரி மாணவர்களாகிய நீங்கள், நான் நினைக்கிறேன் தரம் 7, 8, 8 மாணவர்கள் இங்கே வருகை தந்து நிறைய விடயங்களை பொறுமையாக பார்த்தது மட்டுமல்ல, அந்த ஃபீட்பேக்கில் அந்த விடயங்களை தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள். உண்மையிலே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாருமே கெட்டிக்கார மாணவர்கள், நல்ல பெறுபவரை பெற்றுக்கொள்ளுவீர்கள். பெற்றுக்கொண்டாலும் எதிர்காலத்திலே இந்த வேலை உலகத்துக்கு நாங்கள் போய்க்கல இப்படியான விஷயங்கள் எங்களுக்கு தேவை. அது மட்டும் இல்லை, நாங்கள் எவ்வளோதான் கற்றிருந்தாலும் இப்படியான விஷயங்களை நாளாந்தம் நாங்கள் நடைமுறையில் பாவிக்கிற நிலைமை கூட இருக்கின்றது. இந்த எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் அதோடு சம்பந்தப்பட்ட பொருட்களை பாவிக்கிறோம்.